அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
சந்தேகம்.
சொல்லு.
இப்போ ஒரு உடல்ல இருந்து ஆன்மா வெளியே போயிடுது, உயிரோ உயிர் போயிடுது. வெளியே போன உடனே கண் தானம் இருதய தானம்லாம் பண்றாங்கல்ல, அது எப்படி அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு எப்படி உபயோகப்படுது?
அது உபயோகப்படுமா? உடல் வேற, ஜீவன், உயிர், ஆன்மா, இந்த முப்பொருளாகுது. இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா, இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா அகாரம், உகாரம், மகாரம்னு பேர். அகாரம்னா இடுப்புல இருக்கிற விந்து சக்தி, மகாரம்னா தொப்புலேருந்து கிளம்புற மூச்சு சக்தி, உகாரம்னா உச்சியிலேருந்து வர சப்தம். இந்த விஞ்ஞானத்தில் சொல்லுவாங்க நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான். இது மூணு சேர்ந்தால் அணு. இந்த அணு தான் இந்த உலகத்தை இயக்குது. அதே மூணு தான் இந்த உடலையும் இயக்குது. அந்த அணு தான் இயக்குது. இங்கே கடவுள்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த நெருப்பு, அந்த காற்று, அந்த சத்தம், இது மூணு தான் இயக்குது. இது மூணு தான் ஜீவன், உயிர், ஆன்மான்னு சொல்கிறோம். இந்த மூணு தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதனாக இயங்குறோம். இந்த மூணு ஒன்று சேர்ந்தால் கடவுள் நிலைக்கு உயர்றோம். இந்த மூணு ஒன்று சேர்க்கறது தான் யோக நிலை. தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று சேர்த்தல் யோகம், ஒன்று சேர்ந்தால் ஞானம். அப்போ இந்த மூணையும் ஒன்று சேர்க்கிறோம். ஒன்று சேரும்போது அது வெளியேறிச்சு. அப்போ இந்த உடல்ல இருக்கிற கருவிகள் இருக்குது. இப்போ காது அப்படின்றோம். இதை வந்த காதுன்றது வந்து மேல் தோல் தான் இல்லையா? இதுக்கு பேரு ஞானேந்திரியம்.
கர்மேந்திரியம் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது காதுக்கு. சில பேருக்கு காது இருக்கும், ஆனா கூப்பிட்டா கேட்காது. காரணம் என்ன? கர்மேந்திரியம் இருக்குது, உள்ள இருக்கிற மைக்கு இல்லை, ஞானேந்திரியம் இல்லை. கண்ணு இருக்குது, ஆனா பார்வை இல்லை. இது கர்மேந்திரியம் பார்க்கறது, உள்ள இருக்கிறது ஞானேந்திரியம். உள்ள இருக்கிற பொருள் எடுத்தாதான் கண்ணு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி மூக்கு அப்படிதான், வாய் அப்படிதான். எல்லா பொருள் இருந்தாலும் வெளி தோற்றத்தில் இருக்கிறதெல்லாம் கர்மேந்திரிய பொருள், உள்ள அதுக்கு மறைப்பொருளா இருக்கிறதெல்லாம் ஞானேந்திரிய பொருள். இந்த ரெண்டு பொருளும் இயங்கினாதான் நமக்கு எல்லா பொருளும் வேலை செய்யும். இந்த ரெண்டு பொருள் மரண தருவாயில அவங்க என்ன பண்றாங்க, இந்த இந்திரியங்களை எடுத்து அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துறாங்க. அது விஞ்ஞான முறையில, சயின்ஸ் முறையில பயன்படுத்துறாங்க. அது ஒன்றும் வீணு கிடையாது. அதுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
துன்பமும் வேணாம், இன்பமும் வேணாம், அமை அமைதி தான் வேணும்.
சரி, ஆமா,
இந்த வீடியோவை பார்த்து தான் உண்மையாவே நான் அமைதியோட தான் இருக்கேன், அமைதியோட இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. வாழ்க்கையில எண்ண முடியாத கோடி பணம் வச்சுன்னுக்குறான், ஆனா ராத்திரியில படுத்தா தூக்கம் வரல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், எதை நினைச்சாலும் சாப்பிட முடியல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், வீட்டுல நிம்மதி இல்லை. இவ்வளோ பணம் இருந்து இதை இவன் தேவை, இவனுக்கு தேவைப்படுறது கிடைக்காத இவன் வாழ்ந்தான்னா செத்தான்னா சொல்லு. அப்போ இவனுக்கு தேவைப்படுறது இவனுக்கு கிடைக்கணும். இவனுக்கு தேவைப்படுறது எல்லாம் இருந்து கூட அனுபவிக்க முடியாம அவதிப்படுறான். இந்த அனுபவிக்க முடியாம அவதிப்படுறதுக்கு வழிதான் இந்த யோகமா. இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கலாம். எது தேவையோ அதை எடுக்கலாம், எது தேவையில்லையோ அதை போட்டுடலாம். அந்த மாதிரியான பாதை தான் இது மகான்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பாதையில நம்ம பயணம் பண்ணி நம்ம சீராக நம்ம வாழ்க்கையை முடிக்கணும். அந்த வாழ்க்கையை நம்ம முடிச்சோம்னா அதுதான் முழுமையான வாழ்வு. அது இல்லைன்னா அரைகுறை வாழ்வு தான் வாழ்ந்துட்டு போகலாம். சொல்லு.
அதுக்கும் விதி தான் காரணங்களா?
எல்லாமே விதியை நீ உருவாக்கிக்கிற. எல்லாத்துக்கும் உலகம்ன்றதே விதி மதியில விளையாடுறது தான். அதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அந்த விதி மதின்றதே ரெண்டு மூச்சு தான். உலகத்துக்கு விதி மதின்றது சந்திரன் சூரியன், மனுஷனுக்கு விதி மதின்றது சந்திரகலை சூரியகலை. இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த மூச்சு அடங்கிச்சுன்னா இங்கே கடவுளும் காப்பாற்ற முடியாது, உலகமும் அப்பாவும் காப்பாற்ற முடியாது, அம்மாவும் டாக்டர்களையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா டாக்டர் செத்து போறாரு. எல்லா வைத்தியம் தெரிஞ்சு எல்லாரையும் நான் காப்பாற்றுற டாக்டர் செத்து போறாரு, அவர் ஏன் சாவுறாரு? எல்லாரும் இது நின்னாலும் எல்லாம் போகும். அது உயிரினங்கள்ல இருந்து மனுஷன் வரைக்கும் அதான் வழி. இங்க கடவுள் என்ற பேச்சு, மனிதனுக்கு கடவுள் ரெண்டு தான்மா. ஒண்ணு ஆகாரம், இன்னொன்னு மூச்சு. இது ரெண்டு இல்லைன்னா கடவுளுக்கு அங்க வேலை இல்லை. இதை மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவன் கடவுள்னு வச்சுக்கணும். ஆனா உண்மையான கடவுள் ஆகாரம் இல்லை. ஒருத்தனை ஒரு ரூம்ல போட்டு பத்து நாள் போட்டு கடவுள் வந்து உன்னை காப்பாற்றிடுவாருன்ட்டு. ஒருத்தனை கடவுளே இல்லை, எனக்கு சாப்பாடு தான் கடவுள்னு ஒருத்தனை ஒரு ரூம்ல போட்டு இவனுக்கு சாப்பாடு கேட்கறவங்க சாப்பாடு கொடு, அவரை கடவுள் காப்பாத்துட்டான். பத்து நாள் பத்து கதவு தன்னா கடவுள் காப்பாற்ற செத்து போயிருப்பாரு. சாப்பிட்டவன் கிழங்கு மாதிரி வெளியே வருவான். அப்போ இந்த கடவுள் யாரையுமே காப்பாத்துறது இல்லை, இவன் கற்பனையில சுத்தி நிற்கிறான்.
கடவுள்ன்றது ஆகாரம். அடுத்து அதனால்தான் சொன்னான், பிறந்த உடனே உனக்கு கடவுள் யாருக்குன்னு குழந்தைக்கு தெரியுமா? எப்போ கடவுள் தெரியுது? ஒரு பத்து பதினஞ்சு வயசாகி அம்மா கோயிலுக்கு குளம்லாம் சுத்தி இது கடவுள் அது கடவுள்னு சொன்ன தானே. அது வரைக்கும் அது உயிரா வாழ்ந்தது. எதுக்கா பத்தி சத்த யோசித்தியா? யோசிக்கவே இல்லையே. அதுக்கு கடவுள் இருந்ததா? ஜாதி இருந்ததா? மதம் இருந்ததா?
எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை. உயிரா இருந்தது. ஆனா அதை யோசிக்கவே இல்லையே.
சந்தோஷமா இருந்தது.
அப்போ செயற்கையால வர்றதுதான் அந்த கடவுள் வழிபாடு, மத வழிபாடுலாம். இயற்கையில உயிர் வழிபாடு தான். அப்போ இயற்கையோடு இணைஞ்சு வாழுங்க. இயற்கை உங்களுக்கு உண்மை தெரியும். செயற்கையோடு சேரும்போது உண்மை விளங்கவே விளங்காது. இருளில் தான் வாழ்வீங்க. சொல்லுமா.
ஐ- ஐயா, யாருன்னா எதனா சொல்லிட்டாங்கன்னா ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்னு மனசுல வைக்காம.
ஆமா, இப்ப அது இருக்காது. அவன் சொன்னா சொல்லி போறான், தூக்கி போட்டு போயினே இருப்ப, அவ்வளவுதான்.
ஆ சொன்னா சொல்லிட்டு போறாங்க, போட்டோம் இப்படிதானே, ஆ போட்டோம், சொன்னா சொல்லிட்டோம்.
ஒரு அசால்ட் வந்தது இல்லை. இப்ப ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஐயோ இது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, நான் இப்படி வந்தது அப்படின்னு யோசிப்பேன்.
ஆ
இப்ப அப்படிதான் வரும்னு யோசிப்பேன்.
ஆ சொன்னா ஆமாங்க.
ஒரு குழந்தை செத்து போச்சு, உன் புள்ள தான் செத்து போந்த போலீஸ்காரன் அந்த, அதுக்கு என்னென்ன பண்ண இப்ப தெரிஞ்ச பத்தியா?
ஆ ஆ
அதுதான் இது வழி. ஒரு பையன் செத்து போயிட்டான்னா நான் செத்து போயிடணும் கூட அப்படின்னு போனாங்க இவங்க.
ஆனா
ஆனா இப்ப பையன் அவன் வேற நான் வேறன்னு தெரிஞ்சுக்கினாங்க.
ஆனா அந்த ஆன்மா போயிடுச்சு, நம்மளும் ஒரு நாளைக்கு போக வேண்டியதுதான்.
உடலுடைய உறவுமா இறைவன் இருக்கிறானே எவ்வளவு அற்புதமானவன் பாரு. நீ செய்த பொருள் உனக்கு சொந்தம், நான் செய்த பொருள் எனக்கு சொந்தம். ஒருத்தர் செத்த உடனே அவன் வீட்டுல அவன் பணம் சேர்ந்து போகுது. ஆனா இவன் அவனுடைய உயிர் இறைவனாண்ட போய் சேர்ந்தது. அப்போ யார் யாரு பொருள் யாருக்கு சொந்தமோ அவன் பொருள் அவனுக்கே சொந்தம். இதுல எந்த எங்க இருக்குது, உந்த எங்கமாகுது? யாருக்குமே உரிமை இல்லை. இறைவன் இந்த உலகத்தை படைச்சது நீ சுபிட்சமா வாழ்ந்துட்டு வாடா, உரிமை கொண்டாடாத, இது உனது இல்லை அப்படின்னா. ஆனா மனுஷன் அகங்காரம் ஏறி போய் எந்து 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 இது தேவையா? யாருமே இங்க இல்லை. உந்தாண்டா நீ போகும்போது எடுத்து போகணுமே. எவனாவது இது வரைக்கும் முன்னோர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து போய்க்கிறேன்னா எவனும் எடுக்க முடியாது. இறைவன் நமக்காக கொடுத்துக்கிறான். ஒரு மழையை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? ஒரு சூரியனை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? இறைவன் மனிதனுக்கு உயிரினங்களுக்கு என்ன தேவையோ அத்தனை இறைவன் படைச்சு நீ சுபிட்சமா வாழ்ந்துட்டு வாடான்னுக்கிறான். ஆனா உரிமை கொண்டாடினுக்கிறான் மனுஷன். அது அறியாமையில வாழ்ந்துனுக்கிறான்னு அர்த்தம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.